கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து த்ரோட் சக்கரா நல்லா இருக்குது. அதனால உங்களால் வந்து நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக பேச முடியும். கம்யூனிகேஷன் பெட்டராக உங்களால் பண்ண முடியும். சில இடத்துல வந்து பயந்துட்டு இருந்தீங்க, அச்சோ இதை நாம் எப்படி சொல்கிறது, எப்படி பேசுறது, எப்படி கன்வே பண்ணுறது இந்த விஷயத்த அப்படின்னு நினச்சதெல்லாம் இல்லாமல் வந்து தெளிவாக சொல்ல முடியும். நீங்கள் முன்னாடி வந்து ரொம்ப ஹார்ஷாக திட்டி கூட பேசியிருந்துருக்கலாம். இப்போ வந்து அந்த டோனே மாறும். உங்களோட வாய்ஸ் டோன் உங்களுக்கு வந்து நிறைய பலன்களை கொடுக்கும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட பேச்சில் இன்னும் உங்களோட பிஸ்னஸை பெட்டராக எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரமே வந்து மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்ட்ஃபுல்னஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன இருக்கோ உங்ககிட்ட அதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பரவாயில்ல, என்கிட்ட இது இருக்குது, இந்த ஹேண்ட்பேக் இருக்குது, இந்த பர்ஸ் இருக்குது, இந்த பென் எனக்கு ரொம்ப பிடிச்சது இருக்குது, என்னோட வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சது, என்னோட கார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பொருளை ரொம்ப பிடிச்சி அது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, சந்தோஷப்படுவீங்க. ஸோ இந்த சந்தோஷம் யூனிவர்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நல்ல பல மடங்கு உங்களுக்கு அனுப்ப தான் போகுது. ஸோ அந்த மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 444. கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.